Hello all, welcome back to the channel.
சிரிடா சிரி.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தளபதியோட கேசரி இல்ல இல்ல ஜனநாயகன் மூவியோட மீம் ரியாக்ஷன் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போயிடலாமா?
கேசரி செம்மையா சமைக்கிறா, பயங்கரமா ருசிக்கிறா. இன்னைக்கு ஒரு புக்கே எல்லாரும் வாங்க.
என்னதான் கேசரியா இருந்தாலும் நம்ம தளபதிக்காக நக்கிதாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தளபதி படத்தை பார்த்தே ஆகணும்டா அப்படின்னு இருக்கோம் நம்ம எல்லாருமே.
Bro, I don't care.
அண்ணனுக்காக கேசரியை
கூட சந்தோஷமா ஏத்துக்க வேண்டாம்.
இந்த வருஷமாவது ஆர்மி அப்ளிகேஷன்ல ஒழுங்கா கையெழுத்து போடுமா?
ஏய், என்னடா அது பாட்லா பாட்லா? ஏய்
ஏய், ஆமாடா, பாட்டில் தான்டா.
வாடா கிட்ட வாடா கிட்ட வாடா. ஏய் ஏய் கட்டையா போடா, பதில் சொல்லிட்டு போடா. ஏய்
Bro, I don't care.
ஒரு மீமை பார்த்தோன்னே டக்குன்னு சிரிப்பு தாங்க வந்துச்சு. நம்ம ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து விஜய் ஃபேன்ஸ்க்காகவே ஒரு வீடியோ எடிட் பண்ணி வச்சிருக்காங்க.
தெரியலையா நேத்து ஸ்டேஷன்ல.
Oh my God. Oh my God. Oh my God.
சரி, படத்துல ஒரு சில கிளிப்ஸ் தான் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னா பாட்டையும் விட்டு வைக்கலையா? பாட்டு கூட வாடா ஒரே மாதிரி எடுத்து வச்சிருக்கீங்க.
Oh my God.
இதுக்கு மேல என்ன பண்றது? அதான் கேசரின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கு மேல கேசரியா இருந்தா என்ன, பிரியாணியா இருந்தா என்ன, கின்றது நம்ம தளபதி போய் பாக்குறோங்க.
என்ன பண்றது
இப்ப? என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே. எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான் அண்ணா. வாங்க, உனக்கு தான் தெரியுமே.
Bro, I don't care.
படத்துல கேசரி இல்லையா, படமே கேசரி தானா?
Bro, I don't care.
இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்கறப்பதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
பயப்படுறியா குமார்? Bro, I don't care.
எப்பவும் போல எல்லா படத்துலயும் நம்ம அனிருத் ஒரு வேலையை காமிக்கிற மாதிரி இந்த படத்துலயும் ஒரு வேலையை காமிச்சிருக்காரு. நம்ம அனிருத் ஒரு காப்பி கேட் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி நம்ம தளபதி படத்துலயும் ஒரு சம்பவம் பண்ணிருக்காரு. அது என்ன அப்படின்னா,
Bro, I don't care.
இருக்குமோ ஒருவேளை அதுவும் இது ஒண்ணுதானோ? இல்லையோ? இல்ல இருக்கு, ஒண்ணுதான்.
சூப்பர்மேனா?
நான் சாதா மேன் தான் பேபி.
சூப்பர்மேன், உங்க அம்மா செத்து போயிட்டாங்களாமே.
Bro, I don't care.
இந்த படத்துல நம்ம தளபதி மமிதா பைஜு கிட்ட போயிட்டு பொண்ணுங்கெல்லாம் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மோட்டிவேட் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த ஒரு டைலாக பாருங்களேன்.
பொண்ணுங்களுக்கு பயம் இருக்க கூடாது சார். விஜய புலி புலி மாதிரி வளர்க்கணும்.
இந்த டைலாக் சூப்பரா இருக்குல்ல? ஆனா இதே டைலாக வேற மாதிரி கேட்கலாமா?
பெருசானதுக்கு அப்புறம் விஜய் என்னோட பேச்சு கேட்கணும் இல்ல?
பொம்பளை புள்ள மான்குட்டி மாதிரி இருக்க கூடாது, புலிக்குட்டி மாதிரி இருக்கணும். Bro, I don't care.
என் பொண்ணை தொட சொன்னவன் யாரு? யாரு?
இந்த டைலாகும் பயங்கர மாசா சூப்பரா வைபா இருக்கா? ஆனா இதே டைலாக கம்பேர் பண்ணி பாத்துருவோமா?
என் பொண்ணை தொட சொன்னவன் யாரு? யாரு?
அடிச்ச கை எதுன்னு தெரியணும், கொல்ல சொன்ன வாய் யாருதுன்னு தெரியணும், உங்களை அனுப்புன நாய் யாருன்னு தெரியணும். Bro, I don't care.
எப்படியோ நம்ம தளபதி சீன் முடிஞ்சது. அடுத்து மமிதா பைஜுக்கு ஒரு சீன் வச்சிருக்காங்க. அந்த ஒரு சீன் சூப்பரா இருக்கும், அதை வத்தரலாமா? Why blood same blood.
Why blood? Same blood.
Bro, I don't care.
Jananayagan மூவில நம்ம தளபதி மமிதா பைஜு கிட்ட போயிட்டு இந்த வருஷமாவது ஆர்மி அப்ளிகேஷன்ல கையெழுத்து போடுமா அப்படின்னு கேட்டு பொண்ணை நல்லா மோட்டிவேஷனா பெரிய ஆளா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுவாரு.
இந்த வருஷமாவது ஆர்மி அப்ளிகேஷன்ல ஒழுங்கா கையெழுத்து போடுமா?
மூணு வருஷமா உனக்கு இந்த ஆர்மி அப்ளிகேஷன் வாங்கிட்டு வரேன், இந்த வருஷமாவது இதுல கையெழுத்து போடு விஜய் பாப்பா.
ஆனா அந்த சீன் ரீமேக் தாங்க.
Bro, I don't care.
என்னதான் நம்ம தளபதி விஜய் மோட்டிவேட் பண்ணாலும் மமிதா பைஜுக்கு அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல போல. அவங்க கொஞ்சம் பயந்து சுபவமா கொண்டு எனக்கு இந்த ஆர்மிலாம் வேணாம்ப்பா, கையெல்லாம் ரொம்ப நடுங்குதுப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. அந்த ஒரு சீன் ஒரு மாதிரி எமோஷனலா டச்சிங்கா இருக்கும். ஆனா அந்த சீனும் ரீமேக் தான்.
எனக்கு இந்த ஆர்மி எல்லாம் வேண்டாம், பாரு என் கை எப்படி நடுங்குதுன்னு.
என்னால முடியாது, பாருங்க என் கை எப்படி நடுங்குதுன்னு.
நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
போயும் போயும்
கேசரியை கிண்டி வச்சிருக்கேனே.
நம்ம தளபதி படங்களிலே சர்க்கார்.
கேக்குதா சத்தம்?
இந்த மாதிரி படத்துல எல்லாம் பயங்கர மாசாவும் பாலிடிக்ஸ் பேசி நடிச்சிருப்பாரு. சொல்லும் போதே மாசா இருக்குல்ல. அடுத்து கத்தி, இதுவும் ஒரு பயங்கரமான படம். அது மட்டும் இல்லாம ஜில்லா.
அத்தனை பேரை போட்டு அடிச்சு.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
எல்லாரும் சாப்பிட்டு போங்க.
சுற்றி நின்று ஊரே பார்க்க.
டேய்,
என்னடா
அவர் எம்எல்ஏடா?
தெரியுமேடா.
அவர் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
Bro, I don't care.
இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப எங்கள் தளபதி படம் கேசரி தான், ரீமேக் தான் தெரிஞ்சு போச்சு கன்ஃபார்ம்.
என்னடா இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற கேள்வி வர்றதே கிடையாது. நினைச்சண்டா அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு மனநிலையில தான் கடந்து போறோம்.
இருந்தாலும் நம்ம தளபதி நடிச்சிட்டு இருக்கிற படம் ஜனநாயகன் இல்லைங்க, பகவத் கேசரி அப்படின்னு நினைக்கிறப்போ மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் காயப்பட்டு தான் இருக்கு.
செம்மையாகிறப்பா.
என்னது?
ஏய், சூப்பரா இருக்கிறப்பா.
Bro, I don't care.
Thuppakki படத்துல ஒரு மாசான டைலாக் இருக்கும், ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஒரு படத்துலயும் ஒரு மாசான டைலாக் இருக்கு,
I am coming.
Come come.
புரிஞ்சுக்க மச்சான், நம்ம தளபதியோட ஜனநாயகன் கேசரி, பகவத் கேசரி. என்னடா பெரிய கேசரி கேசரி கேசரி, என்னதான் கேசரியா இருந்தாலும் எங்க தளபதி நடிச்ச படம் நாங்க நக்கி தாண்டா ஆகணும்.
Bro, I don't care. Bro, I don't care.
Jananayagan வந்து ஒரு ரீமேக் இல்லப்பா, கொஞ்சம் தான் ரீமேக், மீதி புதுசு அப்படின்னு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது, ஐயா இது தளபதி படம்.
தனக்கு கொடுக்கப்பட்ட உணவில் நஞ்சு கலந்திருப்பதை போதிதர்மன் அறிந்து கொள்கிறார்.
Bro, I don't care.
So finally accepting the truth. இது நம்ம தளபதியோட பகவத் கேசரி தான், இல்ல நம்ம தளபதியோட ஜனநாயகன் தான். நம்ம பார்ப்போம்.
Bro, I don't care.
அழுவுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா?
இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.